அண்மை செய்தி, அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் தற்பொழுது தாயகம் திரும்பியிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கூடுதல் விவரங்கள்.
அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பிறகாக சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கையாள்வது தொடர்பான ஒரு மிக முக்கியமான கடுமையான கொள்கையை அறிவித்திருந்தார். அதன்படியாக முதல் கட்டமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சட்டவிரோதமாக குடியேறிய 205 இந்தியர்களை அமெரிக்க ராணுவ விமானம் மூலமாக இன்று இந்தியாவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். குறிப்பிட்டு பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கு அந்த இந்தியர்கள் வந்தடைஞ்சிருக்காங்க. இதன் பிறகாக அவர்கள் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்தந்த மாநிலத்துக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள். இதுல பஞ்சாப் மற்றும் குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அதிகப்படியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு. இதற்கு அடுத்த கட்டமாக இன்னும் பல்லாயிரக்கணக்கான இந்தியர்கள் சட்டவிரோதமாக குடியிருக்கிற நிலையில அடுத்தடுத்த கட்டமாக இந்தியாவுக்கு திரும்பி அனுப்பப்படுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.